அரசியல் கட்சிகள் மாநாடு, பொதுக்கூட்டம், பேரணி இவையெல்லாம் நடத்துவது என்பது இயல்பானது, அது ஒன்றும் தவறல்ல. பெரும் எண்ணிக்கையில் மக்களை பங்கு பெற செய்ய வைப்பதும் ஏராளமாக நடந்திருக்கிறது. என்ன வித்தியாசம் என்று சொன்னால், தேசப்பிதா காந்தி அல்லது நேரு, தமிழ்நாட்டில் காமராஜர், அண்ணா, கலைஞர், ஜீவா, ராமமூர்த்தி, இப்படிப்பட்ட தலைவர்கள் உரையாற்ற வருகிற பொழுது மக்கள் அவர்கள் என்ன உரையாற்றுகிறார்கள் என்பதை கேட்பதற்கு வந்தார்கள். இன்றைக்கு நிலைமை தலைகீழமாக மாறி கேட்பதற்கு மாறாக பார்ப்பதற்கு செல்கிறார்கள். அதனுடைய விளைவுதான் கரூரில் ஏற்பட்ட அந்த சம்பவம். கேட்க அல்ல, பார்ப்பதற்கு சென்ற கூட்டம். குறிப்பாக தலைவர்களை பற்றி, ஒவ்வொரு தலைவருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி நாம் படிக்கிற பொழுது குறிப்பிட்ட நேரத்தில் பங்கேற்பார்கள் என்பதுதான் பல தலைவர்களுடைய வரலாறு. மாலை 6 மணிக்கு கூட்டம் என்றால் 5:55க்கே மேடையில் இருப்பார்கள் என்றுதான் பலருடைய தலைவருடைய வாழ்க்கை வரலாறுகளை கேட்கிற பொழுது, படிக்கிற பொழுது நாம் தெரிந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது மாடல் மாறி இருக்கிறது, பேஷனாக மாறி இருக்கிறது. காலையில் 8:45க்கு கூட்டம் என்றால் 2 மணிக்கு அந்த இடத்திற்கு செல்வது.